வணக்கம். TNSTC big breaking. தற்போதைய அண்மை செய்தி ஒன்றை பார்த்து கொண்டிருக்கிறோம். திருநெல்வேலி மண்டலம், அதாவது தமிழக போக்குவரத்து துறையில் ஒன்றாக இருக்கக்கூடிய மண்டலமாகிய திருநெல்வேலி மண்டலத்தில் வண்ணாரப்பேட்டை என்ற இடத்தில் இருக்கக்கூடிய GM அலுவலகம், அந்த அலுவலகத்தில் வரக்கூடிய 15ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் வரக்கூடிய 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று பிற்பகல் 3 மணி அளவில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கின்றனர். மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கின்றனர். இது மிக பிரபலமாக அடுத்து பேச போகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பலவிதமான கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகிறது. அதில் பல கோரிக்கைகள் இருந்தாலும் மிக முக்கியமான பிரதான கோரிக்கையாக நடத்துனர்கள் மற்றும் பேருந்து ஓட்டுநர்கள் இவர்கள் இருவருக்குமே தனித்தனியாக உரிமம் இருந்து அந்த லைசன்ஸ் இருந்து தனித்தனியாக அப்ளை பண்ணுற மாதிரி பழைய முறையே வர வேண்டும். அந்த டிசிசி மெத்தடு வேண்டாம், அதாவது டிரைவர் கம் கண்டக்டர் அப்படின்ற முறை வேண்டவே வேண்டாம் அப்படின்ற பிரதான கோரிக்கையாக வைக்கப்படுகிறது. இன்னும் சில கோரிக்கைகளும் வைக்கப்படுகிறது, அதை பற்றியும் பார்க்கிறோம். என்னவென்றால் 10 ஆண்டுகளாக முடக்கப்பட்ட பணி ஒதுக்கீட்டை அமல்படுத்து, தமிழக அரசே கழக நிர்வாகமே இதை செய், வேலை கொடுக்க விடுப்புகள் ஒழுங்கு நடவடிக்கை தண்டனைகளுக்கு கையூட்டு பெறுவதை தடுத்து நிறுத்து, அடிப்படை வசதிகள் சுகாதார பராமரிப்பை முறையாக செய், கட்டுப்பாட்டு பிரிவில் சிஐ நியமனம் செய்து கழக கட்டுப்பாட்டில் வை என்று தமிழக அரசிற்கு எதிராக, தமிழக அரசிற்கு மிகவும் எதிராக, கழக நிர்வாகத்திற்கு எதிராக மிக கடுமையான கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னிறுத்த இருக்கின்றனர். அதனால் திருநெல்வேலி மாவட்டத்தில் வண்ணாரப்பேட்டை என்ற இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த சிஎல் என்று சொல்லக்கூடிய டிஆர்சிஆர், அதான் டிரைவர் கண்டக்டர், தற்போதைய ஓட்டுநர்கள், அதாவது தற்காலிக ஓட்டுநர்கள், தற்காலிக நடத்துனர்கள் அவர்களெல்லாம் கடந்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்ய போகிறார்கள் என்ற தகவல் ஒன்றும் கிடைத்துள்ளது. தற்போதைய சூழலில் தமிழகத்தில் 8 மண்டலங்கள், அதாவது போக்குவரத்து துறையை பொறுத்தவரையில் தமிழகத்தை பொறுத்தவரையில் மொத்தம் 8 மண்டலங்கள் உள்ளன. அதாவது 8 ஜோனல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இந்த 8 மண்டலங்களில் ஒன்று தான் திருநெல்வேலி மண்டலம். தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த திருநெல்வேலி மண்டலத்தில் இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னிறுத்தி இருக்கிறார்கள். இது போக போக இன்னும் இருக்கக்கூடிய ஒரு சில மண்டலங்களும் இதே ஒரு பிரச்சனை, இதே ஒரு ஆர்ப்பாட்டம் செய்ய ஆரம்பித்தால் இன்னும் போக போக 8 மண்டலங்களிலும் இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் அடுத்தடுத்து நடைபெற்றால் இது ஒரு மிக பெரும் எழுச்சியாக பார்க்கப்படும். போக போக என்ன நடக்கிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் ஒவ்வொரு மண்டலங்களில் அது நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தொடர்ந்து நான் வீடியோ மூலமாக போட்டு அப்டேட் பண்ணுறேன். இதுக்கு முன்னால் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் இதே மாதிரி தான் தற்காலிக ஊழியர்கள், அதாவது தற்காலிக ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பார்த்தீங்கன்னா போராட்டத்தை நடத்தினாங்க. அமைச்சரை நேரில் வந்து பேசி கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம், ஒரு மாதம் டைம் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு மண்டலத்தில் ஆரம்பித்திருக்கிறார்கள். இது போக போக இன்னும் 7 மண்டலம் மட்டும் நடந்துவிட்டால் இது ஒரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மொத்த ஆர்ப்பாட்டமாக பார்க்கப்படும். வருகின்ற ஏப்ரல் 15ஆம் தேதி என்றும் சொல்லும் பொழுது நாளை மறுநாள் தான். நாளை மறுநாள் இந்த ஒரு விஷயம் நடக்கும் பொழுது தொடர்ந்து புதிய அப்டேட்களை தொடர்ந்து நம்முடைய சேனல் வாயிலாக உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறோம்.